ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானி. இப்போ நம்ம கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த கோயிலை பற்றி நம்ம வந்து கேட்கலாம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோயிலில் தான் நம்ம வந்திருக்கோம். இதை பற்றி நம்ம வந்து கேட்கலாம்.
வணக்கங்க
சார். இப்போது கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறது, எந்த அட்ரஸ்ஸு, என்ன அட்ரஸில் வந்து நடக்கிறது ஐயா?
இந்த திருக்கோயில் வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர் ஸ்ரீ ராஜக்கல் குள்ளப்ப முதலி தெருவில் உள்ள பிரம்மாண்ட கோடி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் திரு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில். கடந்த 2009ஆம் ஆண்டு இந்த கோயிலுக்கு மிகவும் பழமை வாய்ந்த கோயிலை இடித்து நாங்கள் புதுப்பித்து தளம் அமைத்து புது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு 15 வருட காலங்கள் கழித்து இந்த முடிவு எடுத்து நாங்கள் இன்று நாளை கும்பாபிஷேகம் நடைபெறவிருப்பதால் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை 9 மணி முதல் 10 மணிக்குள்ளாக அதி விமர்சையாக கும்பாபிஷேக திருவிழா நடைபெற உள்ளது.
என்ன தேதி? ஆ ஆ
இதில் முன்பு இருந்த விநாயகர் மட்டும் இல்லாமல் இப்பொழுது நாங்கள் புதியதாக சிவன், பார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை போன்ற பைரவர், ஐயப்பன், நவகிரகம் ஆகிய பல விதமான மும்மூர்த்திகள் எல்லாரையும் வந்து நாங்கள் பரிவர்த்தனை செய்ய உள்ளோம்.
ஆ
இந்த கோயில் விசேஷம் என்னவென்றால் வேண்டிய வரம் கொடுக்கும் விநாயகர் செல்வ விநாயகர். இவரை வந்து பல காலமாக நிறைய பேருக்கு இந்த கோயிலில் தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் அருள் பாலிக்கும் விநாயகரை யாரும் மறக்காமல் வந்து திரும்பவும் அருள் வாங்கிட்டு போகணுன்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை அதி விமர்சையாக செயல்படுறோம். இதில் வந்து எங்கள் வீதியில் உள்ளவங்களையும் வெளியே இருக்கவங்களும் ஏதோ அவங்களால முடிஞ்ச சிறு சிறு தொகையை கலெக்ட் பண்ணி தான் எல்லாருடைய இதுவும் இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமான அமௌண்ட் செலவு பண்ணி எல்லாரும் ஒத்துழைப்போட ஊர் பொதுமக்களோட இந்த திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம்.
ம் மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னென்ன இங்கே செல்வங்கள் வந்து பெறுகிறது?
இங்கே வந்து இந்த செல்வ விநாயகருடைய தனி சிறப்பு என்னென்னா, வந்து ஒவ்வொரு மாதமும் அவர் வேண்டி அந்த சங்கடர் சதுர்த்திக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செல்வமும் அந்த குடும்பமும் விருத்தி அடையும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். ஏன்னா இப்போ இந்த முளைப்பாரி ஊர்வலத்திலே தெரிஞ்சிருக்கும் எல்லாமே வந்து முளைப்பாரி வந்து எந்த அளவுக்கு வந்து செழிப்பாக வந்திருக்குதுன்றது வந்து இந்த மண்ணோடைய பெருமையை இப்போது எல்லாருக்குமே தெரிவிச்சது.
ம்
அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப செல்வாக்கு மிக்க கோயில் அது.
ம் சரி, சுமாராக வந்து எவ்வளோ வருஷம் ஆயிருக்குது இந்த கோயில்?
என் கணக்குப்படி அது 150 வருடங்களாக இருக்கும்.
ஆ
என்னுடைய பல தலைமுறைக்கு முன்னோர்கள் வந்து இந்த கோயிலை வந்து வழிமுறை 4-5 தலைமுறை முன்னோர்கள் வந்து இந்த வழிபாடு நடத்தி வந்ததில் நாங்களும் எங்களுடைய 4-5 தலைமுறைக்கு அப்புறம் நாங்கள் செயல்பட்டுன்னு இருக்கிறோம்.
ஆ
இந்த ஒரு பொருளாளராக அவர் இருக்கிறாரு, நிர்வாகிகளாக எல்லாரும் இருந்து நான் ஒரு ஆலோசகராக இருந்து இந்த கோயிலுக்கு வந்து ஆன்மீக ரீதியில் நாங்கள் எங்களால் முடிந்த எல்லா செயல்பாடுகளும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
ம் ம்
இங்கே வந்து இன்னொன்று என்னென்னா, பல கஷ்டங்கள் இருக்கிற குடும்பத்துக்கும் குழந்தை வரம் இல்லாதவங்களும் ரொம்ப மனசார வேண்டி அவருக்கு என்ன வேண்டுதல் செய்யணும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைச்சிருக்குது, வேண்டுதல் நிறைவேறி இருக்குது.
ம் ம்
அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலாக வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றது தான் என்னுடைய நோக்கம்.
ஸோ வந்து மக்கள் வந்து போனால் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்கிறீங்க.
எல்லாமே நிறைவேறும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. என்னன்னா நேரம் கடந்தாலும் உங்களுக்கு எப்போ எது நல்லது நடக்குமோ அது கண்டிப்பாக நிறைவேறி ஆகும்.
ம்
அதனுடைய அதாவது பவர்ன்னுவாங்க இல்லையா, அந்த பவர் விநாயகர் வந்து உங்களுக்கு செயல்படுவார்.
நாளைக்கு வந்து கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்ததுனா எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்காதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கும்பாபிஷேகன்றது வந்து எப்படி சொல்கிறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
ஒரு சில கோயிலுக்கு போயிட்டு கோபுர தரிசனம் பண்ணாவே உங்களுக்கு பல புண்ணியம்னுவாங்க.
ம்
ஒரு கும்பாபிஷேகம் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டாவே அது வந்து 10 ஆண்டுக்கு ஒரு இதுக்கு செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு சேரும்.
ம்
அது யாராக இருந்தாலும் சரி, அதில் கலந்துக்கிட்டு இது வந்து நாங்கள் செய்கிறோன்றதுனால நாங்கள் தான் இருந்து பார்க்கணும் அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
ஊர் போதும், ஊர் ஃபுல்லாக நாங்கள் வந்து அழைப்பு கொடுத்துருக்குறோம், விளம்பரம் பண்ணியிருக்கிறோம்.
ம்
எல்லாரும் வந்து கலந்து இந்த அந்த ஆசீர்வாதத்தை பெறணுன்றது தான் எங்களுடைய முழு நோக்கம்.
ம் சரிங்க சரிங்கய்யா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க நீங்கள் கோயிலை பற்றி?
நீங்கள் சொல்லுங்கள்.
எங்களுடைய கருத்து வந்து எல்லா பொதுமக்களும் மொத்த பேரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து தரணும் தான் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஆ ஓகே சரிங்க ஐயா.
நீங்கள்
இந்த திருக்கோயிலானது ஏறக்குறைய மூணாவது தலைமுறையாக நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து வணங்கும் போது அருட்செல்வமும் பொருள் செல்வமும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அனைவரும் வந்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போதும்.
ஸோ வந்து பாருங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர்பேட்டையில் இருக்கக்கூடிய மிகவும் பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைவரும் வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் ஒரு முறை வந்துட்டு இங்கே விசிட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்துட்டு அந்த சாமி கிட்ட வந்து கற்பூரம் கொளுத்திட்டு நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறதோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா உடனடியாக நிறைவேறுகிறது சொல்லப்படுகிறது. ஸோ மறக்காமல் வந்து போனால் நீங்கள் அனைவரும் வந்து போனால் இந்த கும்பாபிஷேகம் கலந்துங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாம் வேண்டிட்டு போங்க. மறக்காமல் நீங்கள்லாம் வந்து கலந்துனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நம்முடைய சேனல்.
இந்த கோயிலினுடைய இது வரலாறு அப்படியே பாருங்கன்னு சொல்லுங்க. கோயில் அப்படியே பார்த்துட்டு வரணும்.
இந்த இந்த கோயிலுக்கு
அது கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு எடுக்கிற அழைப்பு மட்டும்.
இல்லை இல்லை, இது ஆ சரி.
ஸோ மறக்காமல் வந்து போனால் அனைவரும் வந்து இந்த கோயில் வந்து கலந்துங்க. நீங்களாம் கலந்துங்களேன்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வந்து பண்ண கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் வந்து பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.